செய்திகள் தமிழகத்திற்கு முதலீட்டை ஈர்க்கும் நோக்கில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற முப்பதாம் தேதி ஜெர்மனி செல்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதல்வரின் காலை உணவு திட்டத்தை பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் அவர்களின் முன்னிலையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைத்தார் குஜராத்தில் உள்ள ஹன்சல்பூர் உற்பத்தி ஆலையில் மாருதி சுசுகியின் முதல் மின்சார வாகனமான இ விட்டாராவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் மணிப்பூர் ஆளுநர் அஜய்குமார் அவர்கள் நாகாலாந்தின் இருபத்தி ரெண்டாவது ஆளுநராக பதவியேற்றுக் கொண்டார் பாஜக கூட்டணி வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடியரசுத் துணைத் தலைவர் தேர்தலில் தனக்கு ஆதரவு கோரி அதிமுக பொதுச்செயலாளர் பழனிசாமி அவர்கள் உள்ளிட்ட தலைவர்களை சந்திக்க நாளை தமிழகம் வருகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வில்லியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பில்லி நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது திண்டுக்கலில் மாவட்ட அளவிலான முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் இன்று தொடங்கி வருகின்ற செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மிசோரம் மாநிலத்திற்கான முதல் ரயில் நிலையத்தை செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று குஜராத் பயணம் மேற்கொண்டார் மேலும் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் நூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் பத்தொன்பது புதிய அரசு தொல்பேச்சு நிலையங்களை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு இந்தியா பிஜி நாடுகளுக்கிடையே பாதுகாப்பு உறவுகளை மேம்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது மேலும் ஏழு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் பத்து வார்டுகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தேழு மற்றும் இருபத்தெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னையில் மாநகராட்சி சேவைகளை வாட்ஸ்அப் மூலம் மக்கள் பெறும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது சென்னையில் மின்கம்பி செல்லும் வழித்தடங்களை ஆய்வு செய்ய மின்சாரத்துறை ஆணையிட்டுள்ளது விநாயகர் சதுர்த்தி தொடர் விடுமுறை முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் விநாயகர் சதுர்த்தி என்று ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி புறநகர் ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உயர்கல்வித்துறை சார்பில் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டிடங்களை திறந்து வைத்துள்ளார் டெல்லி மெட்ரோ ரயில் கார்ப்பரேஷன் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மெட்ரோ கட்டணம் உயர்த்தப்பட்டு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது பிஇ பி மாணவர் சேர்க்கைக்கான துணை கலந்தாய்வில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு மாணவர்கள் இறுதி ஒதுக்கீடு பெற்றுள்ளதாக தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை மையம் தெரிவித்துள்ளது வங்கியில் சிபில் ஸ்கோரை தவிர்த்து மற்ற காரணிகளை கொண்டும் பயனர்களுக்கு வங்கிகளில் கடன் வழங்கலாம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் நேற்று பிறை தென்பட்டதை தொடர்ந்து மிலாடி நபி பண்டிகை வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படும் என்று தமிழ்நாடு அரசின் தலைமை காஜி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார் இந்தியாவுடன் மீண்டும் எல்லை வழி வர்த்தகத்தை தொடங்க சீனா கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கியுள்ளது எஸ் பேங்க் பங்குகளை வாங்க ஜப்பான் நிறுவனத்திற்கு ரிசர்வ் வங்கி அனுமதி வழங்கியுள்ளது ககன்யான் திட்டத்திற்கு முதல் ஒருங்கிணைந்த சோதனையை வெற்றிகரமாக இஸ்ரோ நடத்தியுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து துணை ஜனாதிபதி வேட்பாளரான சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் ஆதரவு கோரினார் உக்ரைன் அதிபர் ஜெலங்ஷி அவர்கள் விரைவில் இந்தியா வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜப்பான் பயணம் உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது கேட் நுழைவுத் தேர்விற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் எந்த பகுதிகளிலும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அரசு அனுமதி வழங்காது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார் தேர்தல் ஆணையமானது ஒரு வாக்குச்சாவடியில் ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள் மட்டுமே இடம்பெற என்ற புதிய நடைமுறையை நாடு முழுவதும் செயல்படுத்துகிறது அரசு பள்ளி மாணவர்கள் திறனறிவு தேர்வுகளை எளிதில் எதிர்கொள்ளும் விதமாக ஃபியூச்சர் ரெடி வினாக்கள் மூலம் மாதம் தோறு பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவையில் காந்திபுரம் பகுதியில் செம்மொழி பூங்கா நடைபெறும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார் அமைச்சர் கே என் நேரு அவர்கள் வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி திமுக முப்பெரும் விழா நடைபெற உள்ளது மேலும் இம்முப்பெரும் விழாவில் விருது பெறுவோர் பட்டியலை திமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்கிறது ஓஎன்ஜிசி மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் இதற்கு அனுமதி வழங்கியுள்ளது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து குறைந்துள்ள நிலையில் பதினாறு கண் மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற செப்டம்பர் மூன்றாம் தேதி திருச்சிக்கு வருகை தர உள்ளார் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது சேலம் ஈரோடு மாவட்டங்களுக்கு இடையே விசைப்படகு போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது சேலம் மாநகராட்சி பகுதியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப்பணிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் நங்கநல்லூர் சாலை மெட்ரோ நிலையத்திற்கான புதிய நுழைவாயில் அமைக்க எட்டு கோடி ரூபாயில் ஒப்பந்த அனுமதியை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது திருமலை ஏழுமலையான் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக நான்கு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிற்கு இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இழப்பு ஏற்படுத்தியதாக கூறப்படும் வங்கி மோசடி தொடர்பான ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனத்தின் இயக்குநர் அனில் அம்பானி அவர்கள் மீது சிபிஐ வழக்குப்பதிவு செய்துள்ளது இருபது ஆண்டுகளுக்கு மேலான பழைய வாகனங்களின் பதிவை புதுப்பிக்க இரண்டு மடங்கு கட்டணத்தை உயர்த்தியது ஒன்றிய அரசு இந்தியாவிலேயே கேழ்வரகு உற்பத்தி திறனில் தமிழ்நாடு முதலிடம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது இந்தியாவில் தயாரிக்கப்படும் முதல் செமிகண்டக்டர் சிப் இந்த ஆண்டு இறுதிக்குள் சந்தைக்கு வரும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் இம்மாத இறுதியில் அமலுக்கு வரும் அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரிவிதிப்பின் காரணமாக ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அமெரிக்காவிற்கான அஞ்சல் சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக இந்திய அஞ்சல் துறை அறிவித்துள்ளது நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் இதுவரை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் பயன்பெற்றுள்ளனர் என்று முதலமைச்சர் மு அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார் புரட்டாசி மாதத்தில் வைணவ திருக்கோவில்களுக்கு செல்வதற்காக கட்டணமில்லா ஆன்மீக பயணத்திற்கு பக்தர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அமலுக்கு வரவுள்ள புதிய வருமான வரி சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மஞ்சள் விலை நிலையாக நீடிப்பதால் நடப்பு ஆண்டில் ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் சாகுபடி அதிகரித்துள்ளது ராகுல் காந்தி அவர்கள் மேற்கொண்டுள்ள யாத்திரையில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் மு க அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குறைந்தது இரண்டாயிரம் மாணவ மாணவிகளுக்கு கல்விக் கடன் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணந்துருங்கள் நன்றி வணக்கம்